ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எங்கே இருக்கோம்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நாம Jayanthi Narayan sir palace, it is simply called as J N P palace, which is located in East Tambaram, New Perungal, East Tambaram, Irumbuliyur, ஓல்டு G S T road, Chennai six lakh fifty nine. Irumbuliyur, கிழக்கு தாம்பரம், சென்னை ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பது. இன்றைக்கு நக்கீரர் தமிழ்ச்சங்கம் மற்றும் புதுவை தமிழ்ச்சங்கம் இணைந்து நடத்தும் தமிழ் சான்றோர்கள் மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மிக பிரம்மாண்டமாக எல்லாரும் பார்க்குற அளவுக்கு அவ்வளோ ஒரு சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. இந்த ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சியை ஸ்பான்சர் பண்ணுறது உங்க யாரு உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ நம்ம எங்கே நின்றுட்டு இருக்கோம்னா, இன்னைக்கு நம்ம லான்சன் டொயோட்டோ. இந்த கார் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நிச்சயமா இந்த மாதிரி ஒரு கார் உங்கள் வீட்லேயும் இருக்கணும்னு நாங்கள் ரொம்ப ரொம்ப ஆசைப்படுறோம். லான்சன் டொயோட்டோ அர்பன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு லான்சன் டொயோட்டோ இங்கே பாம்ப்ளெட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பற்றின மோர் டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு சொல்கிறேன். லான்சன் டொயோட்டோன்றது it is not இப்போ வந்து ஒரு ஒன் இயர் டூ இயர்ஸ் ஆரம்பித்த ஒரு கம்பெனி கிடையாது. லாஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக it has been successful all over the world, not only in India. So passenger car, it is passenger car number one in selling, and thousand plus employees are working over here for Lanson Toyota friends. So Lanson Toyota நீங்கள் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு டுவெண்ட்டி இயர்ஸில் more than fifty cars more than fifty cars ten lakhs கிலோமீட்டர்ஸ்க்கு மேலே கஸ்டமர்ஸ் ஓட்டியிருக்காங்க. ஸோ நான் நீங்கள் இமேஜின் பண்ணி பாருங்கள், it is not a simple thing friends. ஒரு ஃபிஃப்டி கார்ஸ் வந்து ஒரு டென் லேக்ஸ் கிலோமீட்டர்ஸ்க்கு மேலே ஓட்டியிருக்காங்க. இதோட பிரான்ச்சஸ் நம்ம லான்சன் டொயோட்டோ, உங்கள் லான்சன் டொயோட்டோட பிரான்ச்சஸ் எங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஈசிஆர், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட், வெள்ளூர், பாண்டி, காரைக்கால்னு ஆல் ஓவர் the India இந்த branches are here for Lanson Toyota friends. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எயிட் லேக்ஸ்லேருந்து டூ க்ரோர்ஸ் வரைக்கும் customers are for Lanson Toyota in all over the world friends. So இதை பற்றின details, more details, uh, if you want to know about more details, contact Mister Thangamani sir. He is the manager for Lanson Toyota. அவங்களோட contact number seven double five eight one five two triple one friends. So இதுதான் அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர். ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இவ்வளோ அழகான ஒரு காரு, ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு காரு, உங்களுடைய பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு காரு. ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து லெவன் பாயிண்ட் ஒன் ஃபோர் லேக்ஸ்லேருந்து இது third thirty five point ninety three lakhs வரைக்கும் இருக்கா. ஸோ இந்த அற்புதமான ஒரு காரும் உங்களுடைய வீட்லேயும் நிச்சயமாக இருக்கணும்னு நாங்கள் ரொம்ப ரொம்ப விருப்பப்படுறோம். உங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணுறது தான் is our satisfaction. So your need and satisfaction is our aim friends. So உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய கனவுகளை நிறைவேற்றும் நம்மளோட லான்சன் டொயோட்டோ. உங்களோட பயணம், உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய முன்னேற்றம், உங்களுடைய எதிர்காலம், இது எல்லாமே நம்ம லான்சன் டொயோட்டோல இருக்கும். ரொம்ப ஒரு அதிர்ஷ்டமான ஒரு காரு. இந்த கார் நீங்கள் வாங்கும் பொழுது பல அதிர்ஷ்டங்கள் உங்களோட தேடி வரும். அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிறுவனம்னா நம்மளோட லான்சன் டொயோட்டோ நம்ம சொல்லலாம். ஸோ நீங்கள் மோர் டீட்டெயில்ஸ்க்கு நம்ம ஆல் ஓவர் இந்தியா மட்டும் இல்லை, all over the world Lanson Toyota எல்லா இடத்துலையுமே பிரான்ச்சஸ் இருக்கு. ஸோ நான் காண்டாக்ட் நம்பர் நான் கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில். ஸோ நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ எல்லாருமே இமேஜின் பண்ணுங்கள், நம்ம வீட்டில் நம்ம கார் லான்சன் டொயோட்டோ நம்ம சீக்கிரமாக வாங்க போகிறோம், இல்லை இன்றைக்கே நம்ம போய் புக் பண்ண போகிறோன்றதை நிச்சயமாக அது நடக்கணும்னு நாங்களும் வேண்டிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம யூடியூப் பார்த்துட்டு லான்சன் டொயோட்டோவோட நீங்கள் புக் பண்ணுங்க. உங்களுடைய சாட்டிஸ்ஃபேக்ஷன், உங்களுடைய டிசையர், உங்களுடைய imagination, everything is going to be satisfied with Lanson Toyota, friends. Myself Latha, நான் சென்னை புது பெருங்களத்தூர் ஏரிக்கரையிலேருந்து. இப்போ நம்ம ஸ்ரீ ஜெயந்தி நாராயண் பேலஸ், JNP பேலஸ், இரும்புலியூர், கிழக்கு தாம்பரம், சென்னை ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பது. நானூற்றம்பது பேர் ஒரே நேரத்தில் உட்காந்து பார்க்கலாம். இரநூறு பேருக்கு மேலே உட்காந்து சாப்பிடலாம். இது வந்து ஏசி ஹாலு. நான் ஏசி ஹால் சொல்லும்போதும் சின்ன பார்ட்டி ஹாலாக இருக்குது. அந்த ஹாலில் ஒரு இரநூறு பேருக்கு உட்காரலாம் ஒரே நேரத்தில். நூற்றி ஐம்பது பேருக்கு மேலே ஒரே நேரத்தில் உட்காந்து சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஏசி இருக்குது, நான் ஏசி இருக்குது, பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, பஸ் ஸ்டாண்டு, ரயில்வே ஸ்டேஷன் எல்லாமே பக்கத்தில் இருக்குது. So everything is going to be here with full requirements and availability. Everything is going to be here, friends. So நீங்கள் ஜெயந்தி நாராயண் சார் பேலஸ் நீங்கள் புக் பண்ணுங்கள். நம்மளுடைய லான்சன் டொயோட்டா கார் உங்கள் வீட்லேயும் நிச்சயமாக இருக்கணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம் friends. Thank you so much. எல்லா வேண்டுதல்களும் எல்லாருக்குமே நிறைவேறணும்னு நம்ம வேண்டிக்கிறோம். எல்லாருக்குமே நன்றி சொல்கிறோம். Thank you so much.